வணக்கம் உறவுகளே, மீண்டும் நாங்கள் இன்றைக்கு எங்கே போகிறோம்னு சொன்னால், இப்போ நாங்கள் குறிப்பாக வடமராட்சியிலேருந்து வழிகிட்டு இருக்கிறோம். நான் வடமராட்சியிலேருந்து வழிகிட்டு கொண்டு இப்போ நாங்கள் தென்மராட்சிக்கு போகிற சாவகச்சேரிக்கு போகிற கலியச்சந்தியால் போகிற பிரதான வீதியில் போய் கொண்டிருக்கிறோம். என்னென்னு சொன்னால், நாங்கள் இப்போ போகிறது ஒரு பிள்ளையார் கோவிலுக்கு. அது ரெண்டு பக்கமும் வயல்வெளிகள், காடுகள், பனைமரக்காடுகள் நிறைந்த ஒரு இடம். நீங்கள் இதுவரை பார்த்துருக்க மாட்டீங்கள், சில பேர் பார்த்துருப்பீங்கள். தில்லையம்பல பிள்ளையார் என்ற ஒரு கோயில் உண்மையில ஒரு வரலாற்றில் ஒரு தனித்துவமான கோவில். அந்த கோவிலை நாங்கள் எந்த ஒரு குடிமனைகளும் இல்லாத ஒரு இடத்துல தான் அந்த கோயில் இருக்குது. இப்போ நாங்கள் அந்த கோயிலை பார்க்கறதுக்காக நாங்கள் ரெண்டு பேர் மோட்டார் சைக்கிளில் போய் கொண்டிருக்கோம். இங்கே அந்த கோயிலில் போட் இருக்குது. இந்த போட்டாடு இந்த வளைவால திரும்பி கொண்டு போகக்குள்ள இன்னும் சற்று நேரத்தில் அந்த கோயில் வந்துடும். ஆனாலும் ரெண்டு பக்கமும் அடர்ந்த காடுகள் போல வயல்வெளிகள் நிறைந்த இடம். குறிப்பாக பனைமரங்கா பனைமரங்கள் பனைமரக்காடுகள் நிறைந்த இடமாக தான் இந்த இடம் இருக்குது. குறிப்பாக நாங்கள் இன்னும் சற்று நேரத்தில் அந்த கோயிலடியே போய் சேருவோம். நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. என்னென்னு சொன்னால், இந்த ரோ இந்த இந்த ரோட்டில் பெரும்பாலும் ஆட்கள் புழங்குறது இல்லை. ஆனால் இருந்தாலும் நாங்கள் இதை பார்க்குறதுக்காக இந்த தில்லையம்பல பிள்ளையார் ஒரு தான்றோன்றி பிள்ளையார் கோவில் இருக்குது. அதனால தான் நாங்கள் அதை பார்க்குறதுக்கு நானும் என் நண்பனுமாக போயிருந்தோம். உண்மையில அது ஒரு பார்க்குறதுக்கே ஒரு அந்த என்னென்னு சொல்கிற இயற்கை வளங்கள் நிறைந்த இடம். நீங்கள் பார்க்குறீங்க, அங்கே அதுதான் கோயில். இப்போ நான் கோயில் அமைப்பை காட்டுறேன். வயல்வெளிகளுக்கு நடுவில் அந்த கோவில் அமைஞ்சிருக்கிற காட்சியை பார்க்குறேன். முதல் சின்ன கோவிலாக இருந்தது, பேர்ந்து அது புனர்நிர்மாணம் செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்று பெரிய கோயிலாக இருக்குது. முன்னுக்கு இருக்கிற வளைவு முதல் இருக்கையில் இப்போ தான் அந்த வளைவு போட்டிருக்கிறோம். அந்த வளைவு நாங்கள் இப்போ காட்ட போகிறோம் பாருங்க. இந்த வளைவு முதல் இருக்கையில் இப்போ தான் இந்த வளைவு செய்திருக்கிறோம். கோயிலுக்கு அருகில் எல்லாம் பனைமரங்கள் நிற்கிது. ஒரு இயற்கை வளங்களோட ஒன்றிய ஒரு கோயிலாக தான் இந்த கோயில் இருக்குது, தில்லையம்பல பிள்ளையார் கோவில்.
இயற்கை எழில் நிறைந்த தில்லையம்பல பிள்ளையார் சன்னிதானத்தினுடைய பேரழகை பார்க்கிறோம். அங்கே பூத்து குலுங்கும் பூங்கொல்லைகளும் அங்கே நிழல் தருகின்ற விருட்ச மரங்களும் நிறைந்ததுதான் இந்த தில்லையம்பல பிள்ளையார் சன்னிதானம். வயல் நடுவினிலே வனாந்தரம் போல இருக்கும் ஒரு இடத்தில் அற்புதமாக இருக்கின்ற பிள்ளையார் கோவிலிலே நீண்டு நெடிந்து பல சதாப்தங்களை கடந்து காணப்படுகின்ற ஆலமரம் தன் கிளைகளை பரப்பி ஆழம் விழுதுகளை பரப்பி அங்கே நீண்டு நெடிந்திருக்கின்ற நீண்டு நெடிந்து நிற்கின்ற காட்சியை பார்க்கிறோம். எத்தனை சந்ததிகளை கண்ட ஆலமரம் தில்லையம்பல பிள்ளையாரின் பெருங்கதையை சொல்லி நிற்கிறது. அங்கே கும்பிட வரும் அடியவர்கள் நிழல் மரத்தில் ஆற அந்த ஆலமரம் அமைந்திருக்கிறது. இரண்டு நந்திகள், அதன் நடுவினிலே பிள்ளையார் அற்புதமாக ஆலமரத்தடியில் வீற்றிருக்கின்றார்.
தாய் தமிழ் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொளியினூடாக இன்றைய தினம் உங்கள் அத்தனை பேரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. Alvai Nesan வலையொலி தளத்தினூடாக மீண்டும் ஓர் ஆலயத்தோடு ஆன்மீக நிகழ்வுகளோடு வலம் பெறுகின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம் என்றால், தென்மராட்சிக்கும் வடமராட்சிக்கும் இடைப்பட்ட ஒரு வயல்வெளி பிரதேசத்தில் நீங்கள் பார்த்திருப்பீங்கள், முன் முன்னூட்டத்தில் தந்திருப்பேன் காணொலியில. ஒரு வயல் பிரதேசத்துக்குள்ளால நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம். அந்த பிரதேசத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கிராமப்புறத்துக்கு எல்லைப்புறமாக இருக்கக்கூடிய ஒரு தில்லையம்பல பிள்ளையார் ஆலயத்திலே இப்போ நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். உண்மையில மாடுகளுக்காக கால்நடைகளுக்காக தங்கள் தங்கள் நேர்த்தி கடன்களை நிறைவு செய்கின்ற ஒரு அற்புதமான தலம், தான் தோன்றியாக உருவாகிய ஒரு பிள்ளையார் ஆலயத்திலே நிற்கிறோம். இது வரலாற்றிலே பல பேருக்கு தெரியக்கூடியது. குறிப்பாக வலிகாமத்தில் இருக்கக்கூடிய பண்ணாகம், பண்டத்தரிப்பு, இளவாலை, அதே போல யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பல இடங்களிலிருந்து இந்த இடத்துக்கு அந்த காலத்திலே மாட்டு வண்டியிலே படையெடுத்து வருவார்கள் தங்கள் தங்கள் நேர்த்திக் கடன்களை நிறைவு செய்வதற்காக. அப்படியான ஒரு தலத்திலே இன்றைய தினம் நாங்கள் வந்து நிற்கிறோம் என்றால் அந்த தலம் ஒரு பிரசித்தி பெற்ற தலம் என்பது நீங்கள் அறிந்திருப்பீர்கள். எனவே அப்படியான ஒரு தலத்தினுடைய காணொளியோடு உங்களை இன்றைய தினம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. வாருங்கள், ஆலயத்திலே இடம்பெறுகின்ற பூசைகள், ஆலயத்திலே இருக்கின்ற அடியவர்களோடு நாங்கள் கதை பேசப் போகிறோம். எப்படி இந்த ஆலயத்தினுடைய அற்புதத்தை உணர்ந்தீர்கள், எப்படி இந்த ஆலயத்தினுடைய அற்புதம் உங்களுடைய வாழ்விலே நடந்திருக்கிறது, உங்களுடைய வாழ்வில் எப்படியான அற்புதங்களை இந்த தில்லையம்பல பிள்ளையார் மூலம் நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்கள் என்ற ஒரு கேள்வி தொடுப்பனவோடு இணையப் போகிறோம். வாருங்கள், உள்ளே போவோம்.
முன்னொரு காலத்திலே சிறு குடிலில் இருந்த தில்லையம்பல பிள்ளையார் பின்னாளிலே குடமுழுக்கு கண்ட பெருமான் சிற்ப வேலைப்பாடுகளினுடன் நிறைந்த சன்னிதானம். நாங்கள் சென்றிருந்த வேளை திருக்கதவு மூடப்பட்டிருந்தது. இருந்தாலும் நேர்த்திக் கடன்களை நிறைவு செய்வதற்காக அடியார்கள் அங்கு வருகை தந்திருந்தார்கள். அவர்களிடம் நாங்கள் சில வினாக்களை தொடுத்திருந்தோம். அப்போதுதான் அறிந்து கொண்டோம் தில்லையம்பல பிள்ளையாரின் அற்புதத்தை. நீங்களும் கேட்டு பாருங்கள்.
தில்லையம்பலத்து பிள்ளையார் ஒரு தான்றோன்றி பிள்ளையார். முக்கோண வடிவமாக கருவறையில் இப்போவும் இருக்கின்றது. உருவமாக இருக்கிற பிள்ளையாருக்கு முன்னால் இந்த க க முக்கோண வடிவ பிள்ளையார் இருக்கிறார். அதுக்குத்தான் அபிஷேகங்கள் எல்லாம் நடந்து பூஜை ஒவ்வொரு நாளும் நடக்கிறது பன்னெண்டு மணிக்கு. இதை விட ஆவணி சதுர்த்தி, ஆனி உத்தரம், பிள்ளையார் கதை இதுகளுக்கு விசேட பூஜைகள் நடைபெறும். கூடுதலாக பிற இடத்திலிருந்து வரும் அடியார்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நியாயமான நீர்ப்பாளையம், சக்கரை பொங்கல், மோதகம், வடை ஆகிய எல்லாம் போட்டு வெண்சாதம் எல்லாம் போட்டு பிள்ளையாரை குளிர்விப்பார்கள்.
மாடுகள் ஆடுகள் வளர்க்கிறவர்கள் விசேஷமாக நேர்த்தி வச்சு பால் கொண்டு வந்து கொடுத்து பிள்ளையாரை குளிர்விப்பார்கள். அவர்களுடைய நேர்த்தி நன்றாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த பிள்ளையாருக்கு நேர்த்தி வச்சு சில மாடுகள் இன்னொரு என்ன மாட்டுக்கள்ளரால் களவு போனவுடன் நேர்த்தி வச்சு சிலருக்கு மாடுகள் கிடைத்திருக்கு. சிலர் மாடு களவிட்டவர்கள் தற்கொலை செய்தோ அல்ல கொலை செய்யப்பட்டோ போனதாகவும் வரலாறுகள் உண்டு. ஆனால் என்ன செய்வது, இந்த ஊர் மக்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குற மாடுகள் இப்போவும் ரட்சிக்கு களவாடப்பட்டு கொண்டிருக்கின்றன. நியாயமான ஊர்களும் பண்ணாகம், சுழிபுரம் இந்த இடத்திலிருந்து மக்கள் அந்த காலத்தில் வண்டில் மாட்டில் வந்தவர்கள் இப்பொழுது மினி பஸ்ஸில் வந்து இப்போவும் தங்களுடைய நேர்த்திகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை விட மேலதிகமாக வெளிநாட்டில் உள்ளவர்கள் வந்தால் இங்கே எப்படியும் வந்து பிள்ளையாரை தரிசித்து ஒரு பூசை பொங்கல்கள் வச்சுத்தான் செல்லும் வழக்கம் இப்போவும் உண்டு.
ஐயா பொங்குறீங்களா?
ஓ பொங்குறோம்.
என்ன?
இதுக்கு சிவமெல்லாம் வந்து கால் இல்லாமல் இங்கே ரெண்டாப்புல பின்னடப்பணம் வந்துட்டு அதனால் மாடு பொங்க வேண்டிய இப்போ மாடு சின்ன கண்டு நை இரவிலும் விளாத்தி கொண்டு தான் இருக்கு.
ம் ஓ, இதை பொங்கினா இந்த இந்த கோவில்ல தில்லையம்பல பிள்ளையார்ல பொங்கினா உங்களோட மாட்டுக்கு சுகமாகிறதா?
ஓ எல்லாம் உள்ள தண்ணியை கழுவி சுற்றி கிணத்து தண்ணி ஊற்றினா கழுவி புகையெல்லாம் வச்சால் சுகமாயிடும்.
ஓ, சுகமாகும். அந்த நம்பிக்கை முதல்ல இருந்திருக்கா?
ஓ அதிகமாக வந்து செய்கிறான்.
ஆ, அந்த மாடு பட்டி மாடு வச்சிருக்கிறீங்களா?
ஓ வட்டிதான்
ஆ, அப்படி உங்களுக்கு இந்த இந்த தில்லையம்பல பிள்ளையார்ல ஒரு நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை குடியாம்.
நீங்க எந்த இடம்?
நீங்களும் சென்று வழிபட்டு பாருங்கள். உங்கள் வாழ்விலும் அவர் அற்புதத்தை செய்வதற்காக காத்திருக்கின்ற பிள்ளையார் அல்லவா தான்தோன்றிப்பிள்ளையார்.